இன்னைக்கு பிரதோஷம் அதுமா மூணாவது விளக்கு. ஆனால் இது வரைக்கும் உங்கள் மூலயமா அன்புதான் எல்லாம் செய்த அறக்கட்டளை மூலயமா அறுபத்தி நான்காவது விளக்கா நீங்கள் பார்க்குற இந்த சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் வந்து வைக்க போகிறேங்க. பெரம்பலூர் மாவட்டம் குளத்தூரில் ஏரிக்கரை ஓரத்தில் ரொம்ப அழகான ஒரு இயற்கை சூழலில் பெரிதளவில் பராமரிப்பு இல்லாமல் ஏதோ அவ்வப்போது ஊர் மக்களால் வழிபாட்டில் இருக்கிற இந்த சிவன் ஆலயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு, அணையா விளக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, நினைவுக்கு வந்தது. அதனால் இன்றைக்கி வைக்கலான்னு வந்திருக்கோம். வாங்க. எழுப்பு நிப்பாட்டிடும்டா. ம் இதுதான் கல்வெட்டுன்னு பார்த்தா எனக்கு என்ன.